திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம். சைவத்தின் மேல் சமயம் வேறில்லை, அதில் சார்ந்த சிவமாம் தெய்வத்தின் மேல் தெய்வம் இல்லை.
சைவத்தின் மேல் சமயம் வேறு இல்லை, அதில் சார் சிவமாம் தெய்வத்தின் மேல் தெய்வம் இல்லெனும் நான்மறை செம்பொருள் வாய்மை வைத்த சீர்திரு தேவாரமும் திருவாசகமும் உய்வை தரச் செய்த நால்வர் பொற்றாழியம் எம் உயிர் துணையே.
நன்மறை செம்பொருள் வாய்மை வைத்த சீர்திரு தேவாரமும் திருவாசகமும் உய்வை தரச் செய்த நால்வர் பொற்றாழியம் உயிர்த்துணையே.
நாம் இன்னைக்கு பார்க்க போகிறவர் நால்வர் பற்றியே நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறோமே. பன்னிரு திருமுறைகளில் இன்னும் இருக்கிறவங்க அறுபத்தி மூன்று நாயன்மார்களையும் பார்க்கணும் இல்லையா? ஆகையினால எல்லாரையும் ஒரு பார்வை பார்ப்போம், படித்து வைப்போம், கேட்டு வைப்போம். படிக்க தெரிஞ்சவங்க, புக்கு இருக்கிறவங்க படிங்க. ஓய்வாக இருக்கிற நேரத்தெல்லாம் சிவபெருமானை சிந்திங்க. வேலையிலேயே நம்ம சிந்திச்சுக்கிட்டு இருக்கிறோம், புக்கு எடுத்து வச்சுக்கின்னு படிங்க. அதை சொல்ல வரேன். சிந்திங்கன்னா மற்ற நேரத்தில் சிந்திக்கக்கூடாதுன்னு இல்லை. அவர் நம்ம விட்டு சிந்தையை விட்டு நீங்கினா தானே அதை பற்றி மறக்க மறந்தால் தானே நினைக்கிறதுக்கு. சதா இந்த ஆட்டமெல்லாம் ஆடுறதெல்லாம் அவரால். அதனால் மறக்கெல்லாம் முடியாது, மறக்கக்கூடாது. மறந்தால் அது எதுக்கும் பிரயோஜனம் இல்லை. நான் தெய்வத்தையே சில பேர் சொல்லுவாங்க, நான் தெய்வத்தையே கும்பிட்றது கிடையாது, ஆனால் நான் நல்லா தான் இருக்கிறேன் அப்படின்வாங்க.
பெருமைப்படுத்துவாங்க.
நாம் பெத்த குழந்தைய அம்மா மேலே பாசம் இருந்தாலும் இல்லைனாலும் அந்த குழந்தைக்கு சோறு ஊட்டாத இருக்கிறோமா, அதுக்கு வேண்டியதெல்லாம் செய்யாத இருக்கிறோமா, அது துஷ்ட பிள்ளையாக இருந்தாலும் என் பிள்ளைன்னு அத்தை நம்ம பொத்தி பொத்தி பாதுகாக்கிறோமே. நம்மளை படைச்சவர் நம்மளை எப்படி பாதுகாப்பார்? நாம் நினச்சாலும் நினைக்கலனாலும் எப்படி இருந்தாலும் இறைவன் நம்மளுக்கு அன்றாடம் நம்மளுடைய தேவைகள்லாம் பூர்த்தி செய்துக்கிட்டு தான் இருக்கார். ஆகையினால் நாம் இறை சிந்தையோடு இருக்கிறது தான் இம்மைக்கும் மறுமைக்கும் நல்லது.
நன்றி நன்றி.
இப்போ இங்கே பிறந்துட்டோன்னு நம்ம நினச்சி சந்தோஷப்பட வேணாம். அருமையான மனித பிறவியை நம்ம அடைஞ்சிருக்கிறோம். இது எத்தனையோ பிறவிகளுக்கு அப்புறம் நம்மளுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்பு. இந்த அருமையான மனித பிறவியை இந்த மாதிரி நாவால் திருவாசகம் பாடுங்க, கோயிலுக்கு போங்க, ஆமாம் திருநீர் பூசுங்க, வெக்கப்படாதீங்க.
திருப்பதி
நான் சொல்கிறது ஒன்றும் தப்பு தப்பான வார்த்தை இல்லை. திருநீர் பூசுங்க, நம்மளுடைய அங்கம் சுத்தமாகும். நம்ம வாயால் நமச்சிவாயம்னு சொல்லுங்க, நம்ம ஆன்மா சுத்தமாகும். இதையெல்லாம் சொல்ல சொல்ல நம்ம தலையெழுத்து மாற்றி அமைக்கப்படும். ஏன்னா இப்படியே நான் பிறந்துலேருந்தே கஷ்டப்பட்டிருக்கிறேனே, எனக்கு விடிவு காலமே இல்லையான்னு சொல்லுவாங்க. சிவாய நமவென்று சிந்தித்து நின்றார்க்கு அபாயம் ஒரு நாளும் இல்லை அப்படின்னு சொல்லி ஔவையார் சொல்லியிருக்காங்க.
ஔவையார்
அப்படி அந் அந்த மாதிரி இன்னைக்கு நாம் பார்க்க போகிறது ஒரு பெண் தெய்வம்தான், காரைக்கால் அம்மையார். பதினோராம் திருமுறை. அந்த அம்மா மூத்த குடி நம்மளுக்கெல்லாம் வழிகாட்டி. அந்த அம்மா பாடினதை வச்சு தான் நால்வருமே பாடியிருக்காங்க.
பாடியிருக்காங்க.
காரைக்கால் அம்மையார் பாடின நட்டப்பாட ராகத்தை தான் எல்லாரும் பாடுவாங்க.
நட்டப்பாடு பாடு
அது மாதிரியான பெண்ணாக பிறந்து நமக்கெல்லாம் முதல் அடியார் அவங்க. அதுவும்
சிவன்
காரைக்கால் பேயார். ஏன்னா அவங்க பேய் வடிவத்தை வாங்கிக்கினாங்க.
இருக்காங்க.
பெண்ணாக இந்த உலகத்தில் அங்கே போனால் இங்கே போனால் கண்ட கண்ட பேரெல்லாம் வரும்.
வரும்
எதுக்கு? எனக்கு புருஷனுடைய அன்பு இல்லைன்னு ஆயிடுச்சு, எனக்கு பேய் வடிவத்தை கொடுங்க.
கொடுங்கன்னு வாங்கினாங்க.
என் தெய்வமே நேராக வருதே, அவங்க வேறு எதையாவது கேட்டாங்களா பற்றியா, என்னை கூட்டிகிட்டு போயிடுப்பான்னு சொல்லி கூட்டிகிட்டு போயிருக்கலாம். இல்லையா என்னை என்னை இது பண்ணுங்க, இனிமேல் நான் வாழ மாட்டேன் அப்படின்னு ஒரு முடிவு எடுத்திருக்கலாம். இப்படியெல்லாம் விட்டுட்டு நான் வாழறதையும் வாழறாங்க, பேய் வடிவத்தை கொடுங்க அப்படின்னு சொல்லி பெண்ணுருவத்தை எடுத்துக்கின்னு பேய் வடிவத்தை வாங்கிக்கினாங்க.
எனக்கு
அதுக்கு மேலேயும் இறைவனை தளந்தளமாக சென்று பாடி வழிபட்டு அரவாணி ஆடும்போது உன்னுடைய காலடியின் கீழே நாம் உக்காந்துருக்கணும் அப்படின்னுட்டு வரம் வாங்கினாங்க.
பாடை வாங்கினாங்க.
சிவபெருமானுக்கே அன்னையாக வந்தவங்க. யார் வர்றதுன்னா எல்லா இடத்தையும் சிவலிங்கமாக மாற்றிட்டாராம். அந்த அம்மா தலையாலேயே நடந்து வந்தாங்களாம். தலையாலேயே தலையாலேயே கையை ஊனி நடந்து போனதுனால யார் வர்றது இப்படி கைலாயமே தட தடன்னு ஆறுதுன்னா என்ன என்னை எம்ம பேணும் அன்னை வராங்க, எங்கள் அம்மா வராங்க அப்படின்னாராம். உங்களுக்கு அம்மாவா அப்படின்ட்டு அந்த அம்மாவே ஆச்சரியப்பட்டாங்க. அது மாதிரி சிவபெருமானுக்கே தாயாக விளங்கியவங்க இன்றைக்கி நாம் இரட்டை மணிமாலை.
லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்,
நீங்கள் இப்போ தான் நம்மளுடைய பதிவை முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
இது முத முறையாக பார்க்குறவங்களுக்கு, அன்னாடம் பார்க்குறவங்களுக்கு லைக் பண்ணுங்கள். உங்களுடைய ஆதரவு தான் எங்களுக்கு பக்கபலமாக இருக்குது.
மென்மேலும் நாளைக்கு.
உங்களுடைய ஆதரவு மென்மேலும் எங்களுக்கு தரணும்னு கேட்டுக்கிறேன். காரைக்கால் அம்மையார் பேயார், அவங்க பேய் வடிவத்தில் இருந்தாங்க இல்லையா, அதனால் பேயார்னு போட்டிருக்காங்க. பதினொன்றாம் திருமுறை இரட்டை திரு இரட்டை மணிமாலை. இது மொத்தம் இருபது பாடல்கள். இதில் நம்ம நடு நடுவே ஒரு நாலஞ்சு பாட்டாவது பாடுவோம். திருச்சிற்றம்பலம். கிளர்ந்துந்து வெந்துயர் வந்தடும் போதஞ்சி, கிளந்துந்து வெந்துயர் வந்தடும் போதஞ்சி, நெஞ்சம் என்பாய் தளர்ந்திங்கிருத்தல் தவிர்கின்.
கண்டா
தவிர்த்தின் கண்டாய் தளராது வந்தி வளர்ந்துந்த கங்கையும் வானத்திடை வளர் கோட்டு வெள்ளை இளந்திங்களும் எருக்கும் இருக்குஞ்சென்னி ஈசனுக்கே. இந்த ஒரு பாடல்லையே நம்மளுக்கு கொடுத்துட்டாங்க. அருமையான சொல் பாருங்க. கிளர்ந்துந்து உங்களுக்கு எவ்வளவோ துன்பங்கள், கிளர்ந்துந்து வெண்துயர் வந்தடும் போதஞ்சி, பயந்துராதீங்க. இப்போ தான் நான் சொன்னேன், அந்த அம்மா வேறு ஏன் எதையாவது கேட்கக்கூடாதா அப்படின்ட்டு. அந்த மாதிரியான கஷ்டம் வரும்போதும் பயப்படாதீங்க அப்படின்னு நம்மளுக்கு அருமையாக சொல்கிறாங்க. காரைக்கால் அம்மையார் பாடல்கள்லாம் பாடினாலே நம்ம வீட்டில் பில்லி சூனியம் அந்த பயமெல்லாம் இருக்காது. வெ வெளியில் போனாலும் பேய் பயம் அந்த பயம்லாம் இருக்கவே வரவே வராது. அந்த நேரத்துக்கு இந்த அம்மாவை நினச்சிக்கின்னா அப்படி ஒரு சக்தி நம்மளுக்கு பிறக்கும். தேவாரத்தை கையில் எடுத்தாலே நம்மளுக்கு மனதைரியம் வந்துடும்.
மனதைரியம்
அதுலேயும் இந்த அம்மா காரைக்கால் அம்மையார் இன்னும் அப்படி தைரியத்தை கொடுக்கும். கிளர்ந்துந்து வெந்துயர் வந்தடும் போதஞ்சி நெஞ்சம் என்பாய் தளர்ந்திங்கிருத்தல் தவிர்த்தி கண்டாய் தளராது வந்தி. அந்த துன்பம் வந்துட்ட பிறகு, துயர் வந்துட்ட பிறகு அந்த தளர்ந்து இருந்துராதீங்க, தளர்ந்து இருந்துராதீங்க. வந்து வளர் துந்து கங்கையும் வானத்திடை வளர் கோட்டு வெள்ளை இளந்திங்களும் எருக்கும் இருக்குஞ் சென்னி ஈசனுக்கே. அந்த சடைய முடியன திங்க இளம்பிறை சூடினவனை வந்து சேவிங்க அப்படின்றாங்க.
நீலாம்பரை
உங்களுக்கு துன்பமெல்லாம் துயரமெல்லாம் விலகிடும் அப்படின்னு அருமையாக கொடுத்துருக்காங்க.
முதல் பாட்டில் சொல்லுங்க.
ஆமாம், முதல் பாட்டிலேயே சொல்லியிருக்கிறாங்க. இதில் ஒரு நாலஞ்சு பாட்டை நம்ம பார்ப்போம். ஈசன் அவன் அல்லாதில்லை என நினைந்து கூசி மனத்தக் தகத்து கொண்டிருந்து பேசி மறவாது வாழ்வாரை மின்னுலகத்தென்றும் பிறவாமை காக்கும்
உலகத்தில் என்றும்
மண்ணுலகத்தென்றும் பிறவாமை காக்கும் பிரான். ஈசன் அவன் அல்லாதில்லை, அவர் இல்லாத எதுவும் இல்லை என நினைந்து, மனசில் நீங்கள் நினைங்க, அவர் இல்லாமல் வேற எங்கேயும் எதுவும் இல்லை என நினைந்து கூசி மனத்த மனத்தகத்து கொண்டிருந்து பேசி மறவாது, அவரை பற்றியே பேசி மறவாது வாழ்வ வாழ்வாரை மண்ணுலகத்தென்றும் பிறவாமை காக்கும் பிரான். அவரை பற்றியே பேசி அவரை பற்றியே நினச்சிக்கிட்டு இருக்கிறவங்களுக்கு மறுபிறவின்றதே கிடையாது. மண்ணுகுல மண்ணுலகத்தென்றும் பிறவாமை காக்கும் பிரான். அவங்களுக்கு இனிமேல் மண்ணுலகத்தில் இடம் கிடையாது, வந்து பறக்கணும்னு அவசியம் கிடையாது. எங்கள் அப்பாவே அங்கேயே வச்சுப்பார்.
பிறரென்று தன்னை பண்ணால் பரவித்தொழு தொழுவார் இடர் கண்டிரன் என்ன நிற்கின்ற ஈசன் கண்டீரின வண்டு கிண்டிப் புறா நின்று கொன்றை பொதும் பற்கிடந்து பொம்மென்று உறைவாய் அறநின்றுரைக்கும் சடை செம்பொன் நீள்முடி அந்தணனே.
தொழுவார் நீர்முடி அந்தணனே.
இனிவார் சடையினீர் கங்கையன் பாலை அங்கத்திருந்து கனிவாய் மலை மங்கை காணில் என் செய்தி கையச் சிலையால் முனிவார் திரிபுரம் மூன்றும் வெந்தென்று செந்தியில் மூழ்க தனிவார் கணை ஒன்றினால் மிக கொத் கோத்த என் சங்கரனே.
பத்து மணி சித்தனை நாளைக்கு பத்து.
தமக்கென்றும் இன்பணி செய்திருப்ப மூக்குத்தாம் ஒரு நாள் எமக்கொன்று சொன்னால் அருளங் அருளுங்கோலென மினையாது மின்றி சுமக்கின்ற பிள்ளை வெள்ளொருப்பதொன்று தொண்டை கனிவாய் உமைக்கென்றே தேடி பெறாதுடனே கொண்ட உத்தமரே.
எமக்கு
உத்தமராய் வாழ்வார் உலகத் உளந்தக்கால் உற்றார்கள் செத்த மரம் அடுக்கி தீயா முன் உத்தமனாய் நீலாழி நஞ்சுண்ட நெய்யாடி தன் திறமே கேளாழி நெஞ்சே கிளர்ந்து.
கால்
கிளர்ந்துன்னு ஆரம்பித்தாங்க, கிளர்ந்துன்னு முடிச்சிட்டாங்க.
கீழே முடிச்சிட்டாங்க.
இதுக்கு பேர் இரட்டை மணிமாலை, திரு இரட்டை மணிமாலை.
இரட்டை மணி
இதில் நம்ம ஒரு அஞ்சாறு பாடல்களை தான் பார்த்துருக்கோம்.
ஈசனுக்கு
இருபது பாடல்கள் சிவபெருமானை எவ்வளோ அருமையாக பாடி சேவிக்கிறாங்க பாருங்கள். இரட்டை மணிமாலையாக பதினோராம் திருமுறையில் காரைக்கால் அம்மையார்
அருளி செய்து திருச்சிற்றம்பலம்.
ஆமாம் பாடல். இதையெல்லாம் கேட்டு அருமையாக சிவபெருமானை வழிபாடு பண்ணுங்க. போகிற இடத்தெல்லாம் இந்த எதையாவது ஒரு திருவாசகமோ தேவாரமோ எதையாவது எடுத்து வச்சுன்னு படிங்க. ஓய்வாக இருக்கும்போதெல்லாம் படிங்க. மற்ற நேரத்தில் காதில் கேளுங்க. எவ்வளவோ கஷ்டமான சினிமா பாடல்கள்லாம் நம்ம பாடுறோம். இதெல்லாம் ஒரு முறை கேட்டால் மறுமுறை நீங்கள் மனசுக்குள்ளே பதிஞ்சிடும்.
ஒரு முறை கேட்டாங்க.
அந்த எண்ணம் வந்தால் ம மற்றதெல்லாம் அவர் பார்த்துப்பார்.
பார்த்து.
நாம் முதல்ல ஒரு ஊருக்கு போகணும்னு முடிவு எடுக்கணும், அதுக்கு பஸ் ஸ்டாண்டுக்கு போகணும், அந்த பஸ்ஸில் ஏறணும். அது மாதிரி சிறு முயற்சியாக ஒரு அடி நம்ம எடுத்து வச்சு, நான் இன்றைக்கி எங்கள் அப்பனை போய் பார்க்கணுன்னு ஒரு அடி எடுத்து வச்சா அவர் நூறு அடி நம்மளுக்காக வந்து நிற்பார், நம்மளை கூட்டிகிட்டு போய் சேவிக்க வைப்பார். அது மாதிரி இறைவனுடைய நினைப்பில் இருங்க. ஓம் நமச்சிவாயம். நல்லதே நடக்கும், எங்கும் இறை அருள் பெருகட்டும்.
நல்லதே நடக்கும். எங்கும் இறை அருள் பெருகட்டும்.
திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.